காவல்துறை சார்பில் மக்கள் அறியும் விதமாக பல்வேறு விழிப்புணர்வு நிகழ்வுகளை நடத்தி விழிப்புணர்வு ஏற்படுத்தி வருகின்றனர். அந்த வகையில் சைபர் குற்ற தடுப்பு பிரிவு மற்றும் பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு எதிரான குற்றத்தடுப்பு பிரிவு இணைந்து மாவட்ட அளவிலான விழிப்புணர்வு போட்டிகளான ஓவியம், கட்டுரை, சுலோகம் போன்ற போட்டிகள் கல்லூரி மாணவ மாணவரிடையே நடத்தப்பட்டது. போட்டியில் வெற்றி பெற்ற மாணவ மாணவியருக்கு பரிசளிப்பு வழங்கும் விழா நிகழ்ச்சியானது புதுக்கோட்டை அரசு கல்வியியல் கல்லூரி பேருரை அரங்கத்தில் நடைபெற்றது. இதில் சைபர் குற்றத்தடுப்பு பிரிவு கூடுதல் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் மோகன்தாஸ் கலந்து கொண்டு சைபர் குற்றங்கள் தடுப்பு முறைகள் பற்றியும் பெண் குழந்தைகள் பெண்களுக்கு எதிரான குற்றத்தடுப்பு பற்றிய தகவல்களை எடுத்து கூறி சிறப்புரையாற்றி போட்டியில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசுகளை வழங்கினார். மேலும் காவலர்கள் இதை பற்றிய விழிப்புணர்வு தகவல்களை எடுத்து கூறினார். காவலர் உதவி செயலியை பயன்படுத்தி எத்தகைய உதவியும் தொடர்பு கொள்ள முடியும், தொடர்பு கொள்ள டவுன்லோட் செய்து கொண்டு தொடர்பு கொள்ளும் தகவல்களையும் எடுத்துரைத்தனர். இந்த விழிப்புணர்வு போட்டியில் புதுக்கோட்டை பிஎட் கல்லூரி, கலைஞர் கருணாநிதி அரசு மகளிர் கலைக்கல்லூரி, மதர் தெரசா கல்லூரி, Aranthangi government arts and science கல்லூரி, சுதர்சன் இன்ஜினியரிங் கல்லூரி, மேலசிவபுரி ஆர்ட்ஸ் சயின்ஸ் கல்லூரிகளைச் சேர்ந்த மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். முதல் இரண்டு மூன்றாம் இடம் பிடித்த நபர்களுக்கு கேடயமும் பரிசும் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் அரசு கல்வியியல் கல்லூரி முதல்வர் அன்பு செழியன், கல்லூரி பேராசிரியர்கள், மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். போட்டியில் பங்கு பெற்ற மாணவ மாணவிகளுக்கும் இந்நிகழ்ச்சியில் பங்கு பெற்ற அனைவருக்கும் சைபர் குற்றம் தடுப்பு பிரிவு உதவி ஆய்வாளர் வன்னி வினோதினி நன்றி தெரிவித்தார். உதவி பேராசிரியரும் நாட்டு நலப்பணி திட்ட அலுவலருமான பிரகாஷ் இதற்கான ஒருங்கிணைப்பு ஏற்பாட்டினை செய்திருந்தார்.
காவல் உதவி ஆப் வந்து ப்ரௌன் கலர்ல இருக்கும். அதை டச் பண்ணீங்கன்னா இந்த மாதிரி எமர்ஜென்சின்னு ரெட் கலர் ஆப் உருவாகும். இந்த ரெட் கலர் வந்து அந்த ரெட் கலர் பட்டனை தொட்டீங்கன்னா போதும், நீங்க யாருக்கும் கால் பண்ணிலாம் பேச வேண்டாம், அவங்களே உங்களுக்கு கால் பண்ணுவாங்க. ஒரு தடவை நீங்க கால் பண்ணி செக் பண்ணிக்கலாம். செக் பண்ணி இந்த மாதிரி நீங்க இன்ஸ்டால் பண்ணாங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா ஒன்றும் சொல்ல மாட்டாங்க.